வணக்கம், welcome to Vetrii IAS Study Circle. நான் கிஷோர். இன்றைக்கி நம்ம யூனிட் 9ல் ப்ரிலிம்ஸ் ரிலேட்டடான டாப்பிக்லேருந்து ஒன்று எடுத்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஸோ யூனிட் 9ல் நமக்கு செகண்ட் சாப்டராக impact of social reformers in Tamil Nadu அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் இருக்கு இல்லைங்களா? அதில் சமூக சீர்திருத்தவாதிகள் யார் யார் இருக்காங்க, அவங்க அவங்களுடைய சீர்திருத்தங்கள் என்ன, அவங்களோட பணிகள் என்ன, அதோட தாக்கம் என்ன அப்படின்றத நம்ம படிக்க வேண்டிய தாத்பரியம். ஸோ அதில் நம்ம இன்றைக்கி செலக்ட் பண்ண போகிற டாபிக் வைகுண்ட சுவாமிகள். வாங்க என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வைகுண்ட சுவாமிகள் ஐயாவுடைய வாழ்க்கை குறிப்பு என்னன்றதை பார்க்கலாம். பர்சனல் டீட்டெயில்ஸில் ஃபஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் யாராக இருந்தாலும் அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் தெரிஞ்சுப்போம். ஸோ Jan 14, 1809 அதிலிருந்து அவங்களுடைய வாழ்க்கை 1851 வரைக்கும் நீண்டிருக்கு. சரிங்களா? இவர் கன்னியாகுமரியில் சுவாமி தோப்பு அப்படின்ற ஒரு இடத்துல பிறக்கிறாங்க. இந்த சுவாமி தோப்பு அப்படின்ற இடத்துக்கு பூவண்டன் தோப்பு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பேரும் இருக்கு. சுவாமி தோப்பு அப்படி இல்லைன்னா பூவண்டன் தோப்பு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் இருக்கிறது நம்மளால பார்க்க முடியுது. இவருக்கு அவர் பிறந்தது உடனே இயற்பெயராக என்ன பேர் சூட்டுறாங்க அப்படின்னா முடிச்சூடும் பெருமாள் அப்படின்ற ஒரு பேரை அவருக்கு சூட்டுறாங்க. ஆனால் பெருமாள் அப்படின்ற பேர் கடவுளோட பேர் அப்படின்றது நமக்கு எல்லாரும் தெரியும். சுவாமிகள் அவர்கள் வந்து அந்த காலத்தில் தாழ்த்தப்பட்ட குலத்திலேருந்து பிறந்ததா சொல்றதுனால அவர் பெருமாள் அப்படின்ற பேரை அவரால் சூட்டிக்கொள்ள முடியல. அவருடைய பெற்றோர்களால் அவருக்கு அந்த பேரை சூட்ட முடியல அப்படின்ற காரணத்தினால ஏகப்பட்ட எதிர்ப்பு வருது. ஆங்கிலேயர்கள் கிட்ட புகாராக தெரிவிக்கிறாங்க. அவங்களும் பேரை மாத்திருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் கொடுக்கறதுனால அவருடைய பேரை ஃபைனலாக முத்துக்குட்டி அப்படின்றத மாறுறாங்க. இந்த பேரும் அவருக்கு நீடிச்சு நிற்கல. அவருக்கு வைகுண்ட சுவாமிகள்ன்ற பேர் தான் நிற்குது. எப்படி அப்படின்றத லேட்டராக நம்ம பார்க்கலாம். அதுக்கப்புறம் 1833 அவர் பொது வாழ்வில் நுழைகிறார். அப்படி பொது வாழ்வில் நுழையிறதுக்கு அவருக்கு எந்த ஒரு விஷயம் வந்து இதை கொண்டு போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட்டு திருச்செந்தூர் சம்பவம் நம்ம என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். திருச்செந்தூர் சம்பவம் 1833 அவருடைய வாழ்க்கையில் நடக்குது. அதாவது அவர் திருச்செந்தூர் போனதாகவும் அங்கே இருக்கிற கடலில் அவர் இருக்கும்பொழுது கடல் அவர் கொண்டு போனதாகவும் 3 நாள் கழித்து அவர் வெளியே வரதாகவும் சொல்கிறாங்க. அப்படி அவர் 3 நாள் கழித்து வெளியே வரும்போது திரும்பி வரும்போது திருமால் மற்றும் லக்ஷ்மி ஆகிய இரு கடவுள்களுடைய குழந்தையாக மகனாக அவர் வெளியே வராரு. ஸோ அப்படி அவர் வெளியே வராரு. வெளியே வந்ததுக்கப்புறம் இங்கேருந்து சுவாமி தோப்புக்கு நடந்தே போகிறாரு. நடந்து போனதுக்கப்புறமா 4 வருஷம் தவம் இருக்கிறாங்க. ஸோ அவர் 37 வரைக்கும் அவர் தவம் இருக்கிறது நம்மளால் பார்க்க முடியும். 1837 வரைக்கும் தவம் இருக்காரு. அப்போ 1833 இப்படி தான் அவர் பொது வாழ்க்கைக்குள்ளே வராரு. அதுக்கப்புறமா அவர் மன்னர்களை பற்றியும் ஆங்கிலேய அரசை பற்றியும் ஏகப்பட்ட குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஸோ அப்படி அதன் காரணமாக அவருக்கு சிறைவாசமும் கிடைக்குது. எத்தனை நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 110 டேஸ், 110 நாட்கள் அவருக்கு சிறைவாசம் கிடைக்குது. இதுதான் அவரை பற்றி இருக்கக்கூடிய பேசிக் பர்சனல் இன்ஃபர்மேஷன். ஸோ அடுத்த கட்டத்தை என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். ஸோ ஐயாவுடைய போதனைகள், அவருடைய மதம் ஐயா வழி அப்படின்ட்டு அறியப்படுது. அதாவது 18ஆம் 19ஆம் நூற்றாண்டுடைய மிட் ரேஞ்சில், அதாவது நடு காலகட்டத்தில் அவருடைய மதம் ஐயா வழி அப்படின்னு சொல்லிட்டு தனியாக ஒரு மதமாகவே வந்து சொல்கிற அளவுக்கு ஒரு ரிலீஜியஸ் செக்ட்னு சொல்கிற அளவுக்கே பெரும் வளர்ச்சி அடைந்து வந்துகிட்டு இருக்கு. அப்படி அதோடைய செக்ட் வந்து அதோடைய ஸ்பேஷியல் டிஸ்ட்ரிபியூஷன் எங்கெங்கெல்லாம் இருக்குது, எங்கெங்கெல்லாம் அவருடைய மதம் பரவி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு இடங்கள்ல இருக்குது. Southern Travancore and southern Tirunelveli, தென் திருவிதாங்கூர் மற்றும் தென் திருநெல்வேலி ஆகிய அந்த ரெண்டு ரீஜன்ஸில் பார்த்தீங்கன்னா அதோடைய ஸ்ப்ரெட் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கு. இவரை பற்றி படிக்கும்போது நம்ம படிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் சமபந்தி போஜனா அப்படின்ற ஒரு விஷயம் தான். இந்த சமபந்தி போஜனால லைக் அது ஒரு காமன் டைனிங் மாதிரி, ஈக்குவாலிட்டி ப்ரீச் பண்ணக்கூடிய டைனிங். அதாவது யாரும் சமமாக இருந்து அவங்க உணவை எடுத்துக்க முடியும். அதுதான் அங்கே சமபந்தி போஜனம் அப்படின்னு சொல்கிறோம். இங்கே முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எதுவுமே யூஸ் பண்ண முடியாது. அதாவது உபகரணங்கள் எதுவுமே யூஸ் பண்ணி பரிமாற மாட்டாங்க. பரிமாறும் போது கையில் தான் பரிமாறுவாங்க. அந்த காலத்தில் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், சமூக கொடுமைகள் அவ்வளோ இருந்துச்சு. அதாவது அன்டச்சபிலிட்டி, தீண்டா அன்டச்சபிலிட்டியில் நமக்கு அந்த அளவுக்கு அதிகமாக இருந்த அந்த காலகட்டத்தில் ஒருத்தர் இன்னொருத்தர் தொடவும் முடியாது. லைக் நடந்தாலே 36 அடி தூரம் தான் நடக்கணும், 24 அடி தூரத்தில் இருக்கணும், நிழல் படக்கூடாது. இந்த மாதிரியான சமூக கொடுமைகள் இருந்த காலகட்டத்தில் பரிமாறும் பொழுது கையிலேயே பரிமாறணும். அப்போ இந்த பக்கம் யார் வேணாலும் கொடுக்கலாம், அந்த பக்கம் யார் வேணாலும் வாங்கிக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தார். அதுதான் வந்து இதனுடைய மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட். அதுக்கப்புறமா அவர் ஒரு 5 சீடர்களை பஞ்ச பாண்டவர்கள் அப்படின்ட்டு அறிமுகப்படுத்தி அவங்கள முதன்மை சீடர்களாக ஏற்றுக்கொண்டார். அந்த முதன்மை சீடர்களில் ஒருத்தர் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே வரக்கூடிய சகாதேவ சீடர் அப்படின்ற ஒருத்தர். சகாதேவ சீடருக்கு இன்னொரு பேர் இருக்கு, ஹரிகோபாலன் அப்படின்றவர். அவர் யார் அப்படின்றத நம்ம அடுத்த ஒரு விஷயத்தில் பார்க்கலாம். அதுக்கடுத்து ஐயாவுடைய அவருடைய வாழ்க்கை வரலாறு, அவருடைய பணிகள், இந்த ரெண்டுத்தை பற்றியும் சொல்லக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய அகிலத்திரட்டு அம்மானை. அகிலத்திரட்டு அம்மானை அப்படின்றது அம்மானைன்ற செய்யுள் வடிவில் எழுதப்பட்டதுனால நம்ம அதை அகிலத்திரட்டு அம்மானை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ அப்போ இந்த நூலில் என்ன கண்டென்ட் இருக்குது, யாரை பற்றின்னு கேட்டோம்னா நம்ம வைகுண்ட சுவாமிகள் அவர்களை பற்றி எழுதிடுவோம். பட் என்ன கண்டென்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவருடைய லைஃப் டீட்டெயில்ஸ் ப்ளஸ் அவருடைய பணிகள், லைஃப் ப்ளஸ் ஒர்க்ஸ், இந்த ரெண்டுத்தை தான் இந்த நூலை நம்மளால் பார்க்க முடியும். அப்போ இது எழுதுனது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சகாதேவ சீடர் தான் எழுதுறாரு. அந்த பஞ்ச பாண்டவர்களாக சீடர்கள் 5 பேர் இருந்தான்னு சொன்னோம் இல்லையா, அதில் ஒருத்தர் தான் சகாதேவ சீடர். அவருடைய கலியுக பெயர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹரிகோபாலன் அப்படின்றது தான் அவருடைய கலியுக பெயர். அதுக்கடுத்து அருள் நூல் அப்படின்ற ஒரு பெயரும் வந்து துவக்கப்படுது. இதுவும் இவங்களுடைய இரண்டாவது முதன்மை நூலாக இருக்குது. இவங்களுக்கு இந்த மதத்துக்கு 2 ஹோலி புக்ஸ் இருக்குது. அதில் செகண்ட் புக் எது அப்படின்னு கேட்டிங்கன்னா அருள் நூல். அருள் நூல் என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரை பின்பற்றி வரக்கூடியவங்க என்னென்ன விஷயங்களை ஃபாலோ பண்ணணும், எதை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கைட்லைன்ஸ் புக்காக இருக்கிறது தான் பார்த்தீங்கன்னா இந்த book. So it is basically guideline text. என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய கைட்லைன் டெக்ஸ்டாக இருந்துட்டு இருக்கு. அதுக்கடுத்து அன்பு கொடின்னு ஒரு விஷயம் இருக்குது. ஐயா அவர்களுடைய மதத்தில் ஒரு கொடி ஒன்று யூஸ் பண்ணுறாங்க. அந்த கொடியோடைய கலர் எப்படின்னு காவி நிறம் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா வெண் சுடர், மிடில் வந்து ஒரு வெண் சுடர் இருக்க மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் அந்த இப்படி இருக்குது அப்படின்னா அதில் இந்த மாதிரி இருக்கும். இப்போ இது வந்து ஒயிட் கலராகவும் இதை காவி நிறத்துலையும் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். அதுதான் அன்பு கொடி அப்படின்ட்டு ஐயா அவர்கள் சொல்கிறாங்க. தன்னுடைய மதத்தை ஃபாலோ பண்ணுறவங்கள ஐயா அவர்கள் என்னன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அன்பு கொடி மக்கள் அப்படின்னு விவரிக்கிறது நம்மளால் வரலாறுல தெரிஞ்சுக்க முடியுது. நெக்ஸ்ட் ஒன், வெள்ளை பிசாசுகள் ஆட்சி மற்றும் கருப்பு சாத்தான்களின் ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ யார் அப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த காலத்தில் ரெண்டு பேர் ரூல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்று, அது வந்து ஃபர்ஸ்ட் பிரின்ஸ்லி ஸ்டேட்டாக இருந்துட்டு இருக்கு. அண்ட் பிரின்ஸ்லி ஸ்டேட்டாக இருந்ததுனால பிரிட்டிஷுடைய ரெசிடென்ட் ஒருத்தர் உள்ளே இருக்கணும் அப்படின்றது அந்த காலத்தில் இருந்த ஒரு நடைமுறை. அதை நம்ம ஹிஸ்ட்ரியில் தனியாக படிச்சிருந்திருப்போம். அப்படி பிரிட்டிஷோட ரெசிடென்ட் உள்ளே இருக்கிறதுனால அவங்க சொல்கிறதையும் பண்ணணும், திவான் அவர்களுடைய பேருன்னு அவங்களுடைய ரெக்கமெண்டேஷன்ஸ் கீழே மன்னரும் ஆட்சி செலுத்தணும். அப்போ யார் மன்னராக இருந்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா, மன்னர் சுவாதி திருநாள் அப்படின்ற ஒருத்தர் தான் அங்கே இப்போ ரூல் பண்ணிட்டு இருந்தார். அப்போ இவங்க ரெண்டு பேரையும், ஆங்கிலேயர் அதுக்கப்புறம் நம்ம ஊரில் இருக்கக்கூடிய மன்னர்கள், இவங்க ரெண்டு பேரையுமே கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. ஒவ்வொருத்தரும் என்ன கிரிட்டிசைஸ் பண்ண, ஆங்கிலேயரை வெள்ளை பிசாசுகள்னும் லைக் நம்ம ஊரில் இருந்த மன்னரை கருப்பு சாத்தான்களின் ஆட்சி அப்படின்னும் கிரிட்டிசைஸ் பண்ண, ரெண்டு பேரையும் அவர் கிரிட்டிசைஸ் பண்ணதை நம்மளால பார்க்க முடியுது. அதுக்கடுத்து அவர் மூட நம்பிக்கைகளுக்கு எதிரானவராக இருந்தவராக தெரிகிறார். முக்கியமாக ஒரு விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அந்த காலத்தில் அந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா மாந்திரீகம், பேய் பிசாசு அப்படின்ற விஷயங்கள் மேலே மக்களுக்கு ஏகப்பட்ட நம்பிக்கை இருந்துச்சு. ஸோ அதனால் அப்படி ஒரு விஷயம் நடக்கக்கூடாதுன்றதுக்காக அவங்க சில பேர்கிட்ட போய் நாடி சென்று அந்த பிரச்சனை நடக்காமல், இந்த மாந்திரிகம், பேய் பிசாசு எல்லாம் தனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படுத்தக்கூடாதுன்றதுக்காக அவங்க ஏகப்பட்ட செலவெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது ஐயா அவர்களை பார்த்து இதனால் அவங்களுக்கு ஏகப்பட்ட விரயம், நேர விரயமாகுது, பொருள் விரயம் அதிகமாகுது. இதனால் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, விஷ்ணுவுடைய மகனாக இருக்கக்கூடிய நான் விஷ்ணு அவர்கள், அதாவது கடவுள் விஷ்ணு அவர்களிடம் பேசி அதை எல்லாத்தையும் அழிச்சிட்டேன், இனிமேல் அது கிடையாது, நீங்கள் அதை நம்பி போக வேணாம், இதை அழிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்க கிட்டே இனிமேல் நீங்கள் நம்ப வேண்டிய அவசியம் கிடையாது, அதனால் நீங்கள் பொருள் செலவும் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்கிறாரு. So thus he was anti superstitious. அதுக்கடுத்து மக்கள் தங்களை தாங்களே வழிபட செய்ய முயற்சித்தார். அதை யோசிச்சு பாருங்க, அது என்ன ஒரு கான்டெக்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா செல்ஃப் ரெஸ்பெக்ட். நீங்கள் போயிட்டு இன்னொருத்தர் வழிபடணுன்ற அவசியம் கிடையாது, உங்களுக்கே நீங்கள் வந்து உங்களை வழிபட செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது இது மக்கள்கிட்ட சுயமரியாதையை எழுப்புகிற ஒரு செயலாக பார்க்கப்படுகிறது. பெரியார் அவர்கள் என்ன செஞ்சிருந்தாரோ அதே தான் இவரும் செய்கிறாங்க. ஆனால் இது வந்து ஆத்திக வழியில் செஞ்சுருக்காங்க, நாத்திக வழியில் செய்யலை. அதுக்கடுத்து புலால் உண்ணுவதை தவிர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறாங்க. அதாவது லைக் கறியெல்லாம் சாப்பிட வேணாம் அப்படின்ற மாதிரியான விஷயங்களையும் அவர் சொல்கிறாரு. இதுக்கடுத்து இதில் இன்னொரு விஷயம் நம்ம ஆட் பண்ணிப்போம். அவர் இன்னொரு விஷயத்தையும் அட்வொகேட் பண்ணுறாரு. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மோனோதீசம், ஓரிரை கொள்கை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓரிரை கொள்கை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மோனோதீசம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் ஃபாலோ பண்ணுறாரு. அதையும் ஒரு ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. அதுக்கடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சிறுதெய்வ வழிபாடு அப்படின்னு ஒன்று இருக்குது. லிட்டில் ட்ரெடிஷன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த லிட்டில் ட்ரெடிஷன் கூடாது அப்படிங்கிறார். அவர் விஷ்ணுவோடைய மகனாக தன்னை சொல்லிக்கிறார் இல்லையா, அப்போ அவர் எதை ஆதரிச்சிருக்கார் அப்படின்னா பெருதெய்வ வழிபாடு தான் ஆதரிச்சிருக்கார். விஷ்ணு, சிவன் இந்த மாதிரி பெருதெய்வ வழிபாடு தான் ஆதரிச்சிருக்காரே தவிர அந்தந்த உள்ளூரில் இருக்கக்கூடிய சிறுதெய்வ வழிபாடை அவர் ஆதரிக்கவில்லை. அப்போ இந்த ரெண்டு இன்ஃபர்மேஷன் எக்ஸ்ட்ராவாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது.
நெக்ஸ்ட், அவருடைய முயற்சிகள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ அவருடைய ஃபர்ஸ்ட் முயற்சி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா முத்திர கிணறு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதை வந்து நம்ம ஆங்கிலத்தில் ஹோலி வெல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த முத்திர கிணறு எதுக்காக அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ஈக்குவாலிட்டியை எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்காக, அதாவது சமத்துவத்தை போதிக்கிறதுக்காக எஸ்டாப்ளிஷ் பண்ணப்பட்ட ஒரு விஷயம். நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம் ஹிஸ்ட்ரியில் 1990களுடைய பகுதியில் வந்து அம்பேத்கர் அவர்கள் மகர் போராட்டம் பண்ணியிருப்பார். அதாவது வாட்டர் டேங்க்ல வந்து எல்லாருக்கும் உரிமை இருக்கணும் அப்படின்றது நடந்த ஒரு போராட்டமாக தான் அதை பார்க்க முடியுது. அப்போ அந்த காலத்தில் வெல்ஸில், டேங்க்ஸில், ரிவர்ஸ்லலாம் வந்து ஈக்குவாலிட்டி கிடையாது, ஒருத்தர் தான் எடுக்கணும், சில குரூப்ஸ் வந்து எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதெல்லாம் உடச்சி எல்லாருக்குமான பொது கிணறு அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவில் முதல் முதல்ல எடுத்துகிட்டு வந்து வரப்பட்ட கிணறு எது அப்படின்னா ஐயா அவர்களுடைய முயற்சியான முத்திர கிணறு தான். அதுக்கடுத்து தொட்டு நாமம். தொட்டு நாமம் அப்படின்றது என்ன அப்படின்னா இதுவும் அன்டச்சபிலிட்டிக்கு எதிரான ஒரு விஷயமா தான் பார்க்கப்படுது. அதாவது கோயில்கள், திருக்கோயில்களில் போனோம் அப்படின்னா பிரசாதம் கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கப்படுற அந்த திருநீரை தூக்கி போடாமையோ இல்லை தீண்ட, ஐ மீன் அன்டச்சபிலிட்டி ஃபாலோ பண்ணாமல் தொட்டு திருநீரை வச்சு கொடுக்குற அந்த ப்ராக்டிஸ் பேர் தான் தொட்டு நாமம் அப்படிங்கிறது. இதையும் இவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருப்பார். நெக்ஸ்ட் ஒன் தலைப்பாகை. அப்போ அந்த காலத்தில் வந்து ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருந்துச்சு. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி டிஸ்டன்ஸ் ஃபாலோ பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து பகலில் வரக்கூடாது, நைட்டில் தான் வரணும், ஏன்னா நைட்டில் தான் நிழல் வந்து படாது, இந்த மாதிரியான விஷயங்கள். தலைப்பாகை வந்து அணியக்கூடாது, முட்டிக்கு கீழே வந்து ஆடை வந்து உடுத்தக்கூடாது, பெண்கள் வந்து தோல் சீலை அணியக்கூடாது, பெண்கள் வந்து அவங்களுடைய அப்படின்னா அதை ஒரு சர்டைன் ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் ஃபாலோ பண்ணி தான் இந்த மாதிரி ஏகப்பட்ட ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்துச்சு. அதில் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் என்ன அப்படின்னா தலைப்பாகை வந்து தலைக்கட்டு அப்படின்னு ஃபாலோ பண்ணி இல்லாமல் இருந்துச்சு. அதை மறுபடியும் எடுத்துகிட்டு வந்ததுக்கு முக்கியமான விஷயம் என்னன்னா தலைப்பாகை. இதில் அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா ஏன் என்ன ஃபாலோ பண்ணுறவங்க இனிமேல் தலைப்பாகை அணியுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. கூடவே இன்னொரு எப்போ இருந்தீங்கனாலும் நீங்கள் வேஷ்டி அணியணும், முழங்கால் அளவுக்கு வேஷ்டி அணியணும் அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படின்னா முட்டிக்கு கீழே அணியக்கூடாது அப்படின்றது அங்கே இருக்கக்கூடிய சோஷியல் ஈவில். அதை எதிர்த்து என்ன சொல்றாருன்னா முட்டிக்கு கீழே கடைசி வரைக்கும் பாதம் முடிகிற வரைக்கும் உங்களுக்கு வேஷ்டி அணியுங்க அப்படின்ற மாதிரி விஷயங்களும் சொல்றதை இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு லாஸ்ட்டாக பார்க்கலாம். அப்போ தலைப்பாகை ப்ளஸ் வேஷ்டி அப்படின்னு ரெண்டு விஷயம் இருக்குது. இது கூட இன்னொரு விஷயம் இருக்குது. விவேகானந்தர் அவர்கள் டர்பன் அணியறதுக்கு காரணமும் இதுதான் அப்படின்ற மாதிரி சொல்கிற ஒரு கதையும் இருக்குது. விவேகானந்தர் டர்பன் அணியறதுக்கு ராஜஸ்தான் சம்மந்தப்பட்ட இன்னொரு விஷயமும் இருக்குது. பட் தமிழ்நாட்டில் இருக்கிற இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னா இவர்கிட்ட வந்தாருன்னா இவரோட இன்ஃப்ளூயன்ஸில் அவர் அணிந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சரியான விஷயம் அப்படின்றத காலம் தான் நமக்கு சொல்லணும். நெக்ஸ்ட் துவையல் பந்தி பயிற்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது துவையல் தவசு பயிற்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் ஒரு ப்ரீச்சிங்ஸ், அவருடைய போதனைகள்லாம் போதனைகளாகவே நிற்கக்கூடாது, ப்ராக்டிஸில் வரணும் அப்படின்றதுக்காக இவர் வந்து ஒரு ஒர்க் ஷாப் மாதிரி கண்டக்ட் பண்ணுறார். அந்த ஒர்க் ஷாப்போடைய பேர் தான் துவையல் பந்தி பயிற்சி. இங்கே என்ன அப்படின்னா தான் சொன்னதை கம்ப்ளீட்டாக ஃபாலோ பண்ணணும் அந்த மாதிரி விஷயங்கள். அதாவது லைக் அவர் காலையில் எழுந்ததுலேருந்து என்னெல்லாம் பண்ணணும்னு சொல்கிறாரோ அதெல்லாம் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து அங்கே வந்து சமத்துவமாக தான் வந்து சாப்பிடணும், இன்டர் டைனிங்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் தான் இந்த துவையல் பந்தி ப்ராக்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் கிட்டத்தட்ட 700 குடும்பங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணதான் நம்மளால் பார்க்க முடியுது. 700 குடும்பங்கள் இந்த ஒர்க் ஷாப்பில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணியிருந்திருக்காங்க ஆண்டுதோறும். இதை வந்து நம்மளால் பார்க்க முடியுது.
அதுக்கடுத்து நெக்ஸ்ட் ஒன் சமத்துவ சங்கம். இது 1836 ஈக்குவாலிட்டிக்காக கொண்டு வரப்பட்ட ஒரு அமைப்பு. இங்கேயும் ஈக்குவாலிட்டிக்காக எல்லாருமே உட்காந்து ஒரே மாதிரி சாப்பிடக்கூடிய ஒரு ப்ராக்டிஸும் இங்கே இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியும். நெக்ஸ்ட் ஒன் நிழல். ஸோ இந்த நிழல் தங்கல் அப்படின்றது என்னென்ன மாதிரி இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு சென்டர். ஃபர்ஸ்ட் ஒன் வந்து ரிலீஜியஸ் சென்டர், வழிபாடு ஸ்தலமாகவும் இருந்துச்சு. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா கேம்பெயின் சென்டராக இருந்துச்சு. அதாவது அவர் என்ன போதனைகள் சொல்கிறாரோ அந்த போதனைகளை மக்கள்கிட்ட கொண்டு போகக்கூடிய ஒரு சென்டராகவும் இருந்துச்சு. அதுக்கு அடுத்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா எஜுகேஷ்னல் சென்டர், கல்வியை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற ஒரு கருவியாகவும் இந்த நிழல் தாங்கல் இருந்துச்சு. அப்போ நிழல் தாங்கலோட பணிகள் மூணு. அப்போ ரிலீஜியஸ் வேலையை செய்யும்பொழுது நிழல் தாங்கல்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க விக்கிரக வழிபாடை கொண்டு வரதில்லை. ஏன் விக்கிரக வழிபாடை அவங்க கொண்டு வரதில்லை அப்படின்னா, விக்கிரக வழிபாடு வந்துடுச்சுன்னா பூசாரி வந்துட்டாங்க அப்படின்னா அப்போ அதுலேருந்து உங்களுக்கு சாதிய பாகுபாடை வந்துடக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக நிழல் தாங்கல்ல விக்கிரக வழிபாடு அவர் கொண்டு வரல. அதுக்கு அடுத்தது கேம்பெயின். இந்த கேம்பெயின் எதுக்காக அப்படின்னா, எந்த ஒரு மதமாக இருந்தாலும் அந்த மதத்தை கொண்டு போகிறதுக்காக கேம்பெயின்ஸ் நடக்கும் இல்லைங்களா, பிரச்சார கூட்டங்கள் நடக்கும் இல்லையா, அந்த பிரச்சார கூட்டமாக இவங்களும் செயல்படணும் அப்படின்ற காரணத்துக்காக நிழல் தாங்கல் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வர்றாரு. அதுக்கடுத்து இவங்க கல்வி நிலையங்கள்லாம் நிழல் தாங்கல் செயல்படும் போது ஈக்குவாலிட்டியை வந்து ஸ்ப்ரெட் பண்ணக்கூடிய ஒரு இடமா இருந்துட்டு இருக்காங்க. இதே நிழல் தங்கல் கூட நம்ம இன்னொரு விஷயம் படிக்க வேண்டியது இருக்குது. அது வந்து என்ன அப்படின்னா பதி. பதியும் வந்து ஒரு மத வழிபாட்டு மையமாக தான் பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதாவது ஐயா அவர்கள் பிறந்த அந்த சுவாமி தோப்பு இருக்கு இல்லைங்களா, அதை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தோப்பு பதி அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இந்த மாதிரி பூபதி அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இடம் இருக்குது. இந்த மாதிரி பல இடங்கள் இருக்குது, அதெல்லாம் பதி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ பதி அப்படின்றதும் ஒரு ரிலீஜியஸ் பிளேஸ் தான். நிழல் தாங்கல் அப்படின்றதோடைய மூணு வேலைகளில் ஒரு வேலை வந்து ஆலய வழிபாட்டு பணி. அங்கே ஆலயம்ன்றது விக்கிரக வழி வராதுன்றதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிங்கன்னா போதும். அதுக்கடுத்து முட்டம் பகுதியில் சமதர்ம காலனியை ஐயா வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இது ஒரு ஆர்கிடெக்சரல் மார்வல் அப்படின்னு சொல்லலாம். அந்த காலகட்டத்தில் ஒடுக்கப்பட்ட மக்கள் அவங்களுக்கு சரியான ஒரு வீடு வந்து they cannot have it. பக்கா ஹவுசஸ் அவங்களால வச்சுக்க முடியாது. என்னென்ன மாதிரி வீடுகள், ஓடு வீடுகள் வச்சுக்க முடியாது, கூரை வேயப்பட்ட வீடுகள் மட்டும் தான் அவங்களால வச்சுக்க முடியும். மாடி வீடு வச்சுக்க முடியாது, கான்கிரீட் போட்ட வீடுகள் அவங்களால வச்சுக்க முடியாது. ஸோ இது எதிர்த்து அவர் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, அங்கங்கே ஸ்கேட்டர்டான வீடை நீங்கள் யூஸ் பண்ண வேண்டாம், ஒரே வழி அமைக்கப்பட்ட இல்லங்கள் சொல்லியிருப்பார். Which means உள்ள ரூம்ஸ் எப்படி வேணா இருக்கட்டும், பட் முன்கதவு இப்படி இருக்கிற மாதிரியான வீடுகள். ஸோ அப்போ இதுதான் வந்து முன்கதவு. இந்த மாதிரி இருக்கக்கூடிய இல்லங்கள் அமைச்சிக்கணும். அப்போ இது தெரு, இது ரோட், ஒரே மாதிரி பக்கத்தில் இருக்கிறதுனால ரெண்டு விஷயங்கள் நடக்கும். என்ன அப்படின்னா சென்ஸ் ஆஃப் யூனிட்டி வந்துகிட்டு இருக்கும், ஹார்மோனியம் இருந்துகிட்டு இருக்கும் அப்படின்றதான். ஸோ அப்போ இதையும் அவர் தான் எஸ்டாப்ளிஷ் பண்ணி கொண்டு வந்துருக்காரு. This was a new thing at the time. Next, ஐயா அவர்களுடைய இயக்கத்துடைய தாக்கங்கள். ரெண்டு தாக்கங்கள் இருந்துச்சா நம்ம பார்க்க முடியும். அதாவது என்ன அப்படின்னா சீர்திருத்தம் நடந்துச்சு, ரிஃபார்ம். இப்போ இவர் என்னென்னலாம் எதிர்க்கிறாரோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்து மதம் தன்னை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றிக்க ஆரம்பிச்சது. அப்போ இந்து மதத்துக்குள்ளே சீர்திருத்தம் கொண்டு வரது இவரோட முக்கியமான பணியாக இருந்துச்சு. இந்து மதமுக்குள்ள பிரச்சனைகள் இருக்குது, அதனால் நாங்கள் மாறி போகிறோம் அப்படின்னு சொன்னவங்க இப்போ தான் பிரச்சனைகள் சரியாகுதில்லை, அதனால் போக வேண்டாம் அப்படின்றதுனால மதமாற்றம் கொஞ்ச நாள் தடுத்து நிறுத்தப்பட்டது. அது இரண்டாவது பணியாக பார்க்கப்பட்ட விஷயமா இருக்குது. அதுக்கடுத்து ஆண்களுக்கு வேஷ்டி அப்படின்ற ஒரு உரிமையை வாங்கி கொடுத்தார் அப்படின்றத பார்க்க முடியும். இதில் பெண்களுக்காக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் அந்த காலத்தில் தோல் சேலைகள் அணிய முடியாது. அப்போ என்ன அப்படின்னா வந்து குறிப்பிட்ட இனமாக நாடார் பெண்களுக்கு 1859 அவர் கொண்டு வந்த போராட்டத்தின் காரணமாக சுவாதி திருநாள் அவர் அந்த ட்ராவன்கோர் மன்னர் இருக்கார் அப்படின்னா அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஃபைனலாக இதுவுமே வந்து பெண்கள் வந்து தோல் சேலை அணியலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி 1859 முதல் உரிமை தரப்படுது. அதுக்கப்புறம் இது 1865 மற்ற ஒடுக்கப்பட்ட மக்கள் பெண்களுக்கும் அதை கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் இவர் வழி வந்தவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க இறந்தவங்களை வந்து எரிப்பதில்லை, அவங்க வந்து புதைக்கிறாங்க. இதுதான் வந்து ஐயா அவர்கள் கொண்டு வந்த தாக்கம். So with this the topic comes to an end. இது மாதிரி அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். Enjoy. Thank you.